அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துல்ஹஜினுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஐயாமு தஷ்ரீக், துல்ஹஜினுடைய இது முதல் 10 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த அமல்கள் இருக்கிறது, அதற்கு அல்லாஹ் வேற எந்த அமல்களையும் விட குறைந்ததாக ஆக்கிவிட மாட்டான். இது மிகச்சிறந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த 10 நாட்கள். அதாவது முதல் 10 நாட்களில் நம்ம எந்த செயல் நன்மையான செயல் செய்தாலும் அதற்குண்டான கூலி இருக்கிறதே, மற்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய அந்த கூலிக்கும் இதுக்கும் நாம ஈக்குவலாக சமமாக பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூலியை இந்த 10 நாட்கள் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்க போறான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்போ நம்ம ரம்லானுடைய மாதம் வந்துவிட்டால் அந்த ஒரு மாத காலம் ரொம்ப பேணுதலாக அந்த மாதத்தில் ரொம்ப சரியாக நோன்புகளை வைத்துக்கொண்டு எவ்வளோ இறையச்சத்தோடு பயணிக்கிறோம். அதே போல் இந்த ஒரு 10 நாட்கள் பொறுத்த வரைக்கும் அதிகமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். இதற்கு நிகராக எந்த நன்மையும் எந்த நாட்களையும் கிடையாது. அந்த அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய இந்த 10 நாட்கள். அப்போ இந்த 10 நாட்களில் நம்ம என்னென்ன நன்மைகள் செய்ய முடியும்? தான தர்மங்கள் செய்யுங்க, அல்லாஹ்வை புகழுங்க, அதிகமாக தொழுங்க, என்னென்ன நன்மைகள் செய்ய முடியுமோ அவ்வளோ நன்மைகள் நாம் எப்படி இறையச்சத்தோடு அந்த 30 நாட்கள் கழிச்சோமோ அந்த மாதிரி இந்த 10 நாட்கள் ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகமாக அந்த நன்மைகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாட்கள் வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொண்டு என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்து நற்காரியங்களும் இந்த நாட்களை நாம செய்து அதற்குண்டான கூலிகளை எல்லா இடத்திலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.